ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் business டெவலப்மெண்ட்ன்றதை பார்த்துட்ருக்கோம் ஆக்சுவலாக, ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பார்த்தோம்னா, இதையும் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்க வேண்டியது, உங்களோட ப்ராடக்ட் என்ன பண்ண போகிறீங்கன்றதை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கான investment என்னென்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு 1 to 3 இயர்ஸ்க்கான அதுக்கான எல்லா ப்ரிப்பரேஷனும் உங்கள் கையில் இருக்கணும். ஸோ ஆஃப்டர் யார் உங்கள் கஸ்டமராக இருந்தாலும் சரி, இல்லை அதர் பீப்புள்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, லோன்ஸ் எடுக்கக்கூடாது, ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாது, கிரெடிட் வாங்கக்கூடாது, டெப்த்தில் போகக்கூடாது. ஆக்சுவலாக அதாவது என்னென்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து கடனுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது யாராக இருந்தாலும் சரி. ஃபஸ்ட்டு 1 to 3 years கடனுக்கு கொடுக்கக்கூடாது, ஆஃபர்ஸ் போடக்கூடாது. ஆக்சுவலாக நீங்களாக ஆஃபர்ஸ் போடக்கூடாது, ஓகேவா? ஃபஸ்ட்டு ப்ராடக்டை வந்து நீங்கள் ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. லொக்கேஷன் சூஸ் பண்ணுறீங்க, ப்ராடக்ட் சூஸ் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு 6 மந்த்துக்கு உங்கள் கேபிட்டலோட ஒரு 10 to 20% invest பண்ணுங்கள். அதாவது ஸ்டாக்ஸ் மெயின்டைன் பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ இந்த ஸ்டாக்ஸை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். கஸ்டமர் வராங்க, ஏதாவது அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ அந்த ப்ராடக்ட்டு உங்கள் லிஸ்ட்டில் இருக்கிற ப்ராடக்டை மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், கஸ்டமருக்கு சஜஸ்ட் பண்ணணும். அப்போது நீங்கள் அங்கே என்ன பண்ண போகிறீங்கன்றத யோசிக்கணும். அதாவது இண்டிவிஜுவல், ஓகேவா, ஆர் காம்போ, 2 கேட்டகரி இருக்குது ஆக்சுவலாக. நீங்கள் இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா, இது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான் ஆக்சுவலாக. சிங்கிள் ப்ராடக்ட்ன்றது எடுத்துட்டிங்கன்னா அதில் வெரைட்டிஸ் இருக்கும். ஆக்சுவலாக ஒரு ஷூ விற்க போகிறீங்க, செப்பல் விற்க போகிறீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் ப்ராடக்ட் தான். அதில் நீங்கள் வெரைட்டிஸ் வச்சுருக்கணும். காம்போ அப்படின்னா ஷூவும் வச்சுருக்கீங்க, ஷூ கூட என்ன பண்ணுறீங்க, ட்ராக்ஸ் வச்சுருக்கீங்க, டிஷர்ட்ஸ் வச்சுருக்கீங்க, ஸோ அதர் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கீங்க. ஸோ ஒரு மளிகை கடை எடுத்துட்டிங்கன்னா, இன்னும் இந்த ஆங்கிளில் பாருங்கள். ஒரு அரிசி கடை வச்சுருக்கீங்க, ஓகேவா? வெறும் அரிசி மட்டும்தான் விற்றுட்ருக்கீங்க, ஒன்று ஈஸியாக முடிஞ்சிடும், ஓகேவா? இல்லை அப்படின்னா மளிகை கடையில் ரீட்டைல், அது எல்லா ப்ராடக்ட்டும் வச்சுருக்க போகிறீங்க. அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதை பண்ணி ப்ராடக்டை ஸ்டோரில் வச்சுருக்கணும், அவைலபிளாக வச்சுருக்கணும் கஸ்டமர் வந்து கேட்குறப்போ. இந்த பிஸ்னஸை நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆஃப்டர் 3 இயர்ஸ் வந்து அந்த business வந்து கஸ்டமர் உங்களுக்கு ஒரு நேம் கொடுப்பாங்க. அந்த நேம் என்னவாக இருக்கும்னா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.